அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 08.01.2024 திங்கட்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். லக்கணம் யாருடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ராசி கட்டத்திலே எங்கே இருக்கிறார், முக்கியமான அந்த ஒன்றை பார்த்து அவரை பற்றிய முக்கியமான ஒரு விஷயத்தை அறியலாம் என்று பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று அந்த நட்சத்திரத்து அதிபதி கடக வீட்டில் இருந்தால், அதாவது சந்திரன் வீட்டில் இருந்தால் எப்படி இருப்பார்? உணர்ச்சி அதிகம், அன்பாகட்டும் ஆத்திரமாகட்டும் அதிகம். பொது ஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட எந்த துறையாக இருந்தாலும் அதில் பிரகாசிப்பார். இவர்களிடம் பலமும் உண்டு, பலவீனமும் உண்டு. பலம் என்ன? இவரை ரசித்து இவரை புகழ்ந்து யாராவது பேசினால் நடந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்தும் செய்வார். இவரை மதிக்காமல் இவரை கண்டுகொள்ளாமல் ஏனோ தானோ என்று ஒருவர் நடந்தால் அவர்களை இவர் வெறுப்பார். இந்த விருப்பு வெறுப்பு சற்று அதிகமாக நிலையாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. யாரையேனும் ஒருவரை இவர் வெறுத்தால் பின்பு விரும்பவே மாட்டார். இவர்கள் எந்த துறைக்கு அருகதையானவர்கள்? பொது ஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளும் வரும். ஆசிரியராக நன்றாக வருவார்கள், வியாபாரிகளாக நன்றாக வருவார்கள். மனம் உருகும்படி ஒன்றை சொல்லி வியாபாரம் செய்வதற்கு இவர்கள் அருகதையானவர்கள். ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லுகின்றோமே, அதற்கு மிக மிக அருகதையானவர்கள் இவர்கள். உருக்கமாக பேசி வெற்றி கொள்வதற்கு இவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து சிம்மம், சூரியன் வீடு. இந்த சூரியன் வீட்டில் அந்த கிரகம் இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் அடக்கத்தான் விரும்புவார்களே ஒழிய அடங்கி போக விரும்ப மாட்டார்கள்.
தகுந்த காரணம் இன்றி தனது முழு திறனையும் காட்ட மாட்டார்கள். அக்கறையே இல்லாதவர்கள் போல் இருப்பார்கள். ஆனால் செயலில் இறங்கிவிட்டால் புயலின் வேகம் இருக்கும். அரசு துறை, வைத்தியத்துறை, கணிதம், அக்கவுண்ட்ஸ் இது போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு நல்ல மதிப்பு உண்டு, புலமையும் உண்டு. ஆக சந்திரன் மனசு சம்பந்தப்பட்டவன், உணர்ச்சி, உணர்வு இது போன்று. இந்த சிம்மம் செயல், நேரம் வரும்போது அந்த செயல், இந்த ஒரு பாகுபாடு உண்டு. அன்பர்களே, இதுவரை கடகம், சிம்மம் இதனுடைய தன்மைகளை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி ஒரு வேலையை செய்து அந்த வேலையில் இதுவரை காணாத லாபத்தை காண்பீர்கள். இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள். ரிஷபராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய வேலையை திருத்தமாக செய்ததால் நல்லதோர் பட்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். விருது வாங்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி எதிர்ப்பு, மறுபாதி புகழ்ச்சி சொற்கள், பாராட்டுவார்கள். இந்த இரண்டு அனுபவங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி கடுமையான எதிர்ப்பு.
சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளுதல், மறுபாதி தேவையான உறவுகளால் பராமரிக்கப்படுதல். கன்னிராசி அன்பர்களே, உங்களது கடும் முயற்சியின் காரணமாக நல்லவைகளை பெற்றுக்கொள்ளும் பாக்கியமும் தீயவைகளை அகற்றும் செயலும் வெற்றிகரமாக நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, சுற்றி இருப்பவர்கள் மனதில் நல்ல இடத்தை நீங்கள் பிடிக்கும் நாள் இந்த நாள். உங்களது பேச்சும் உங்களது அணுகுமுறையும் மிக மிக இனிமையாக இன்று இருக்கிறது. விருச்சக ராசி அன்பர்களே, தெளிவாக ஒரு முடிவெடுத்து அந்த முடிவின்படி உறுதியாக நீங்கள் நடக்கும் நாளும் நல்லதை பெறும் நாளும் இதுதான். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி இருக்கும், நாம் இப்படி தான் பேச வேண்டும், இப்படி தான் நடக்க வேண்டும் என்று முன்கூட்டியே திட்டம் போட்டு அதை செயல்படுத்துவதில் வெற்றியடையும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு லாபம் வருகிறது. இந்த லாபம் செட்டியார் மிடுக்கா சரக்கு மிடுக்கா என்று பார்த்தால் செட்டியார் மிடுக்கு என்று காட்டுகிறது. அதுவும் உங்கள் பேச்சால் நடக்கும். நல்லபடியாக திறமையாக பேசி நல்லதை பெறுவீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, என்றென்றும் நன்மை பயக்கும் ஒரு நற்செயலை, சொற்ப லாபம் அல்ல, என்றென்றும் நன்மை செய்யும் அளவுக்கு ஒரு நல்ல காரியத்தை இன்று திறம்பட செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, வருமானம் நன்றாக இருக்கிறது, செலவு அதுவும் இருக்கிறது. ஆனால் அந்த செலவு உங்களது புண்ணிய கணக்கில் வருகிறது. தர்மம் செய்வதைப் போல. ஒரு பக்கம் வருமானம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் செலவு. அந்த செலவும் ஒரு தர்ம செலவாக இருக்கும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.